பூமாரி, இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பரா இருக்கு. ட்ரெஸ்ஸிங் ஹேர் ஸ்டைல்லாம் பக்காவா இருக்கு. ம்ஹும். எனக்கு எப்படி இருக்கு இந்த கோட்டு?
உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க, ராஜா மாதிரி இருக்கீங்க, நல்லா இருக்குது. சார் இங்க பாருங்க, அப்படியே சிரிச்ச மாதிரிங்க பாருங்க. ஆ, தலையில லைட்டா சரிங்க.
தம்பி சூப்பரா இருக்கீங்க ரெண்டு பேரும். சோடி இப்படி இருக்குது, என்னமோ சொல்லுவாங்களே மேடு பாரு ஈச்சதரன்ட்டு, அந்த மாதிரி இருக்கீங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்குது இந்த ட்ரெஸ்ல. ம் ஆமா தம்பி பூமாரி ரெண்டு பேருக்கும் முத என்னோட வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு, ஃபங்க்ஷன் கிராண்டா போயிட்டு இருக்குது.
தேங்க்யூக்கா. ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
இல்ல தம்பி, இனிதான், இப்பதான் ஃபங்க்ஷனே ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கிடையில போய் சாப்பாடு இருக்க முடியுமா? இனிதான் போய் சாப்பிடணும். குடு பொன்னி, உன் கையால குடு. அப்புறம் தம்பி, இந்த மோதிரத்தை எங்க பூமாரி கையில நீங்க போட்டு விடணும்.
பூமாரி, அஹ், மோதிரம் போடணும்னு சொல்றாங்க, போடவா? போடனால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே?
இல்ல விக்ரம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
எல்லாம் பொண்டாட்டிட்ட கேட்டுதான் செய்வீங்க போல இருக்கு. என்னடி என் தம்பியை ரொம்ப மிரட்டி எடுத்து வச்சிருக்க போல இருக்கு. ஆஹ் இங்க பாருங்க தம்பி, எதுவும் சொல்லி உங்களை மிரட்டினா எனக்கு ஒரு போனை போடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லக்கா. பூமாரியா என்ன மிரட்ட போறா? ஸ்- பசிக்குன்னா அதான் போய் சாப்பிட்டு வருமா என்னன்னு கேட்டேன். இல்ல இப்ப வேண்டாம்னா அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. கொடுங்கக்கா.
ம் நிஜமா அப்படிதான் சொன்னாலாக்கும். தம்பி நீங்க ரொம்ப தான் பூமாரிக்கு இடம் கொடுக்குறீங்க, பாத்துக்கிடுங்க. சரி இந்தாங்க இந்த மோதிரத்தை எங்க பூமாரி கையில போட்டு விடுங்க.
வாங்க சார் வாங்க. விக்ரம், தேவராஜ் சார் வந்திருக்காங்க பேரு. வாங்க சார் வாங்க. மேடம் தங்கச்சி எல்லாம் வரலையா? இல்லப்பா, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, வீட்டுல படுத்திருக்கா. அஹ், பிள்ளைங்க காலேஜ் உண்டுன்னு போயிருக்காங்க, அதான் வர முடியல. ஓகே சார் ஓகே, வாங்க சார் போட்டோ எடுத்துக்கலாம். பூமாரி, இதான் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தேவராஜ் அங்கிள்.
வாங்க சார், நல்லா இருக்கீங்களா? வாங்க போட்டோ எடுத்துக்கலாம்.
சரிப்பா, அப்ப போயிட்டு வரேன். ரெண்டு பேரும் ஒரு சண்டே நம்ம வீட்டுக்கு வர்றீங்க விருந்துக்கு, என்ன கூட்டிட்டு வாப்பா.
சார் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
மாப்பிள்ள வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மாப்பிள்ள. ரொம்ப கிராண்டா பண்ணிருக்கீங்க ஃபங்க்ஷனை. எங்க மாப்பிள்ளையும் நாங்க எதுவும் செய்யல, செயின் போடலான்ட்டு இருக்கோம் மாப்பிள்ள. மாரியும் சரவணா வந்து போடுவாங்க. எதுக்கு மாமா இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ்லாம்? வேணாம் மாமா, ஆல்ரெடி செயின் தான் நான் போட்டிருக்கேனே, எதுக்கு உங்களுக்கு கஷ்டம்?
மாப்பிள்ள இது எங்களுக்கு கஷ்டம் இல்லை மாப்பிள்ள, இது எங்களோட கடமை. எங்க வீட்டுல வச்சு பார்ட்டி எடுக்கும்போது அப்பவுமே போகணும்னு நினைச்சோம், முடியல, அதான்.
சார் அப்படி இல்லைங்க பாருங்க. ஆ ஸ்மைல் பண்ணுங்க, ஸ்மைல். பூமாரி பசிக்குதா? கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி எதுவும் வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
ஐயோ வேணாங்க, பசி இல்ல. வீட்டுல காலையில காஃபி எல்லாம் குடிச்சேன்ல, பசிலாம் இல்ல. உங்களுக்கு எதாவது வேணா சொல்லுங்க, அண்ணங்கள்ட்ட சொல்லி ஜூஸ் எதுவும் வாங்கிட்டு வர சொல்றேன்.
இல்ல பூமாரி, எனக்கு எதுவும் பசிக்கல. சார் அப்படிங்க கொஞ்சம் பாருங்களேன். ஆ okay sir, okay sir. கொஞ்சம் வெளியே போட்டோ ஷூட் கொஞ்சம் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெளியே போமா சார்? கொஞ்சம் க்ரௌட் எல்லாம் போகட்டுமே, அப்புறம் வெளியே போய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் நல்லா பக்காவா இருக்கணும். ஒரு டென் டேஸ் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள தந்துடணும், சரிங்களா? Okay sir, okay sir. Wedding ஆல்பம்லாம் ten டேஸ்க்குள்ள தந்துருக்கோம். அவுட்டிங் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கு வேணா ஒரு டென் டேஸ் கூட எக்ஸ்ட்ரா ஆகும் சார். பூமாரி அவுட்டிங் ஃபோட்டோ ஷூட் போடலாமா? நல்லா இருக்கும், நிறைய பிளேசஸ் சூப்பரா இருக்கும். நம்ம இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது இங்க எல்லாமே போயிருக்குமே அப்படின்னு தோணும். பார்க்கும்போதே நல்லா ஃபீல் ஆகும். உம் உனக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகே தான். ஆனா நம்ம வாழ போற இந்த இருபது நாள் வாழ்க்கைக்கு எதுக்கு போட்டோ ஷூட்டு, அதுவும் அவுட்டிங்களா? நம்ம என்ன அப்புறம் இந்த ஆல்பத்தெல்லாம் பார்க்கவா போறோம்?
ஆமால, நீ சொல்றது கூட சரிதான். நம்ம இருக்கிற கொஞ்ச நாள் வாழ்க்கைக்கு எதுக்கு அவுட்டிங் போட்டோ ஷூட்லாம்?
விக்ரம், உங்களுக்கு போட்டோ எடுக்கணும்னு ஆசை இருந்தா சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் எடுக்கலாம். அதை பத்தி ஒண்ணும் இல்ல, இருக்கிறது கொஞ்ச நாளா இருந்தாலும் காலம் முழுக்க நினைச்சிட்டு இருக்கணும்ல.
இல்ல இருக்கட்டும் பூமாரி, நான் இப்படி ஒரு விஷயத்தையே மறந்துட்டேன். சாரி. இல்ல நம்ம இப்ப எடுக்கிறோம்ல, இதே போதும்.
விக்ரம், அந்த லாயரை பார்த்து பேசுனீங்கல்ல, என்ன சொன்னாரு?
இல்ல பூமாரி, நான் அவர்கிட்ட இன்னைக்கு போன்ல பேசினதுதான், நேர்ல இன்னும் அவரை பார்த்து பேசல. நாளைக்கு வேணா நம்ம ரெண்டு பேரும் போவோமே.
நாளைக்கு வேணாம், நாளை கழிச்சு போலாம். வீட்டுல எல்லாம் இருக்காங்கல்ல, அதனால அவங்க போனதுக்கு அப்புறம் நாளை கழிச்சு நம்ம போகலாம்.
ஆ சரி பூமாரி.
ஏன் விக்ரம் திடீர்னு டல் ஆயிட்டீங்க? போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க, சிரிச்ச மாதிரி நில்லுங்க.
வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்க வாழணும். சொந்த மனசு ஒரு சோடி புயல்.
மாப்பிள்ள ஃபங்க்ஷன் சூப்பரா கிராண்டா பண்ணிருக்கீங்க. கூட்டம் அலமோதுது. எங்க ஊர்ல எல்லாம் இப்படி நடந்தது பா- பார்த்ததே இல்ல. என் தங்கச்சி இப்படி ஃபங்க்ஷன் நடந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மாப்பிள்ள. மாப்பிள்ள எங்க சார்பில் நாங்க செயின் போடணும்ல, எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் இருந்தாங்க. அண்ணே நீ போடனே. மாப்பிள்ள நீங்களும் பூமாரியும் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு எங்களோட வாழ்த்துக்கள். செயின் பிடிச்சிருக்கா மாப்பிள்ள? சிம்பிளா தான் பார்த்தோம். அது அப்பாவுக்கு பிடிக்கல, நூல் போல இப்பெல்லாம் போடக்கூடாதுன்னாங்க. அதான் கொஞ்சம் கனமா எடுத்தோம். ரொம்ப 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 பிடிச்சிருக்கு தான். வாங்க நம்மளால போட்டோ எடுத்துக்கலாம். அப்பதா இங்க வா, போட்டோ எடுக்கலாம் எல்லாம் சேர்ந்து. அட வெக்கப்பட்டுக்கிட்டு வா, ஏன் வா அப்பதா. சார் நீங்க கொஞ்சம் அந்த சைடு நிக்கிறீங்களா? அந்த சைடு நின்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போட்டோ அழகா இருக்கும்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் அப்படி சரி சரிங்க, ஸ்மைல் பண்ணுங்க. பாட்டி இங்க பாருங்க. பூமாரி பேரா ரெண்டு பேரும் பார்க்கவே அம்புட்டு அழகா இருக்கீங்க. எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் இந்த குதிரையில ஒரு பாட்டு படிச்சுட்டு வருவார்ல, அந்த மாதிரி இருக்கீங்க. வீட்டுக்கு போனோன்னே முழு பூசணிக்காய் எடுத்து சுத்தி போடணும்.
ஆ அதெல்லாம் பெரிய பூசணிக்காய் வாங்கி சுத்தி போட்டுடலாம் பார்த்தா, கவலைப்படாத. சரி வா, மொல்ல கொண்டாங்க நான் விடுதேன். ஏய் பொன்னி, எதையாவது பேசி தொலைஞ்சிட்டு இருக்காத, பெசாட்டு வாயை மூட்டிடி. நம்ம வீடு மாதிரி கிடையாது என்ன, நம்ம வீடு வேற, நம்ம ஊர் ஆள் பழக்க வழக்கங்கள் வேற. இங்க உலகம் எதுவும் நினைச்சுக்கிட்டா தங்கச்சி யாரோ கொடுத்துருக்கோம், வாயை மூட்டி இருப்பியா? சும்மா அப்படி இப்படின்ட்டு எதுவும் உலகிட்டு இருக்க. நேத்து என்னடி அவங்க எல்லாம் டைனிங் டேபிள்ல இருந்து சாப்பிடுறவங்க, அவங்கள ரோட்ல வந்து சாப்பிட்டு மாடியில இருந்து சாப்பிடுன்னு கூப்பிட்டு வந்திருக்கா, அப்படிதானே? எனக்கும் அது தெரியாது, இன்னைக்கு காலையில தான் தெரியும். கிறுக்காட்டம் எதுவும் பண்ணிட்டு இருக்காத பொன்னி.
ஏன் தான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சது தப்பா? எப்பவாவது ஒரு தானே வரோம், சேர்ந்து சாப்பிடுறது, அப்புறம் ஃபங்க்ஷன்ல டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் ஒரு ஜாலி தானே. இதெல்லாம் எப்பவும் உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்வீட் மெமரிஸா இருக்கும்ல. அதுக்குதான் அப்படி பண்ணேன். ஏன் அவங்களே ஒன்றும் சொல்லல, உனக்கு என்னவா?
அடியே கூறு கட்டவளே, எல்லாரும் பூசுக்குன்ட்டு பேசிட மாட்டாங்க, சிலவங்க மனசுல வச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல பேச அது வேற. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இந்த பிள்ளை என்ன வாய் பேசுது, இங்கே இப்படி பேசுது, அங்க என்ன பாடுபடுத்துமோ எல்லாத்தையும் அப்படி இப்படி எதுவும் பேச மாட்டாங்க. ஆஹ் சாட்டு வாயை மூட்டு இரி.
பேசுனா பேசிட்டு போகட்டும் தான். பேசுறவங்க என்னைக்கும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு மற்றவங்கள குறை சொல்ல மட்டும்தான் தெரியும். அது அதுவும் இல்லாம இது வெளியூர், யார் என்னவும் சொல்லிட்டு போட்டுமே, அதை பத்தி நமக்கு என்ன இருக்கு? நம்ம போற இடத்துல தான் சந்தோஷமா நம்மளும் இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா வச்சிருக்கணும். அதான் என்னோட மோட்டிவ். யாரும் என்னமோ நினைச்சிட்டு போகட்டும். ஆமா, நான் அழகான ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கனே, உங்க பாடி சூப்பரா இருக்கு, இந்த நகை நல்லா இருக்குது, உன் ஹேர் ட்ரெஸ் நல்லா இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தா இங்க வந்து குறை சொல்றதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்தியாக்கும். போத்தா, நீ எப்பவுமே இப்படிதான். ம் அந்த அண்ணன் சொல்லி எங்க நம்ம ரெண்டுத்தையும் ஒரு செல்ஃபி எடுக்க சொல்லேன்.
அடியே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தா தான் செல்ஃபி. அவர்கிட்ட கொடுத்து எடுத்தா அது போட்டா. இது கூட தெரியல. நீ எல்லாம் என்னத்தான் செல்போன் யூஸ் பண்ணுதியோ தெரியல. அண்ணே, எங்க ரெண்டு பேர்த்தையும் நல்ல ஒரு ஃபுல் சைஸ் போட்டோ ஒன்று எடுங்களேன்.
ஃபுல் சைஸாட்டு வராது தம்பி, முக்கா சைஸ் மாதிரி எடுக்கட்டுமா?
ஆ சரிங்கண்ணே, எடுங்க.
அண்ணே தேங்க்ஸ்ண்ணே போட்டோ எடுத்து கொடுத்ததுக்கு.
அடியே, இங்க இருந்து நம்ம போறது வரை வாயே திறக்க கூடாது. நீ பெசாட்டு வாயை மூட்டி இருக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
அப்போ எப்படித்தான் நான் சாப்பிடுவேன்? வாயை மட்டும் சாப்பிட முடியுமா என்ன?
என்ன கிண்டல் பேசுறேன்னு நினைப்போ? ஏன்டி இப்படி இருக்க? சரி வா.
தம்பி, பூமாரி சூப்பரா டான்ஸ் ஆடுவா. அப்படி ரெண்டு பேரும் ஸ்டேஜ்ல ஒரு டான்ஸ போடுங்க, பார்க்க எங்களுக்கும் கொஞ்சம் ஜாலியா இருக்கும்ல. பூமாரி அத்தான் கல்யாணத்துக்கு நானும் பூமாரியும் டான்ஸ் ஆடணும். இப்போ நீங்க ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளையா இருக்கீங்க, கண்டிப்பா டான்ஸ் ஆடிதான் ஆகணும்.
ஐயோ, எனக்கெல்லாம் ஆட தெரியாது. நான் ஆட மாட்டேன். சும்மா இரு போனி. நீ தானே அன்னைக்கு ஆடின, அப்ப நீ வா, நீ முத டான்ஸ் ஆடு, ரெண்டாவது நாங்க ஆடுறோம். என்ன?
பொன்னி சும்மா இருக்க மாட்டே நீ. சும்மா ஆடுறேன் பாடுறேன்ட்டு என்னவாவது பேசிட்டு இருக்காத, பெசாட்டிரி. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாப்ள, டான்ஸ்லாம் ஆட வேணாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்க ஆடுங்க. என்ன பூமாரி டான்ஸ்லாம் ஆடுவியா? சொல்லவே இல்ல. சரி, இந்த ட்ரெஸ்ல டான்ஸ் ஆனா சூப்பரா இருக்கும். வீடியோ வேற எடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா டான்ஸ் ஆடு. ஏந்தி பரவாயில்ல, நான் எதுவும் நினைக்க மாட்டேன்.
ஐயோ, அது அப்போ அண்ணன் கல்யாணத்தோடி. அது பொண்ணு தான் ஆடுவோமான்னு கேட்டு ரெண்டு பேரும் ரெண்டு நாள் முன்னாடி பிராக்டிஸ் பண்ணி ஆடணும். எனக்கெல்லாம் ஆட வராதுங்க. எல்லாரும் இருக்காங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நான் ஆட மாட்டேப்பா, நீங்க வேணா ஆடுறதா ஆடுங்க. அண்ணங்களுக்கு அது பிடிக்காது, அப்பா வேற இருக்காரு.
தம்பி ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு, அப்படியே ஒரு டான்ஸ போடுங்க. அவர் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. ஆடுங்க தம்பி, உங்களுக்கு ஆட தெரிஞ்ச பூமாரிய அப்படியே தூக்கி ஒரு டான்ஸ் ஆடுங்க பாப்போம்.
இல்லக்கா, எனக்கும் டான்ஸ்லாம் ஆட வராது. கல்ச்சுரல்ஸ் கூட நான் காலேஜ்ல கலந்துக்க மாட்டேன்.
ரிசப்ஷனுக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி.
இல்ல.